அனைவருக்கும் வணக்கம். நான் விரும்பும் தலைவர் காமராஜர். நாட்டின் வளர்ச்சிக்காகவும் முன்னேற்றத்திற்காகவும் பாடுபட்ட தலைவர்கள் ஏராளமானோர் உள்ளனர். தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு அயராது பாடுபட்ட தலைவர்களுள் ஒருவர் காமராஜர். நாம் இந்த தொகுப்பில் நம் மனதில் இன்றும் நிலைத்து கொண்டிருக்கும் தலைவர்களுள் ஒருவர் காமராஜர். ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், எவ்வாறு அரசியல் செய்ய வேண்டும் என்று எடுத்துரைத்த மாமனிதன் பெருந்தலைவர் காமராஜர் ஆவார். காமராஜர் விருதுநகரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் தேதி பிறந்தார். இவரது பெற்றோர் குமாரசாமி நாடார் மற்றும் சிவகாமி அம்மாள் ஆவார். இளம் வயதிலேயே காமராஜர் அவர்கள் தந்தையை இழந்து விட்டார். இழந்த பின்பு பொருட்களை ஈட்டுவதற்காக மாமாவின் கடையில் வேலை செய்தார். வேலை செய்து கொண்டிருக்கும் போதே செய்தித்தாள்களை படிப்பது, தலைவர்களின் சொற்பொழிவை கேட்பது போன்ற செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருந்தார். அரசியலில் ஒரு தொண்டராக இருந்த கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டில் ஒப்புளை ஒத்துழையாமை இயக்கம், உப்பு சத்தியாகிரகம் போன் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் நடைபெற்ற ஆகஸ்ட் புரட்சி போன்ற போராட்டங்களில் கலந்து கொண்டார். அரசியலில் ஒரு தொண்டராக உள்ள தொண்டராக இருக்கும் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் நடைபெற்ற தேர்தலில் வெற்றி பெற்று முதலமைச்சராக பொறுப்பேற்றார். ஒன்பது ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்து பெருமை இருந்த பெருமைக்குரியவர். முதலமைச்சராக முதலமைச்சராக இருந்த இவர் செய்த மக்களுக்கு இவர் செய்த சேவைகள் அளவுக்கரியது. நாட்டின் விவசாயத்தை பெருக்குவதற்காக பல நீர்த்தேக்க திட்டங்களை அமைத்து நீர்வளத்தையும் நிலவளத்தையும் பெருக்கினார். நாட்டின் முன்னேற்றத்திற்காக பல பல்வேறு தொழிற்சாலைகளை நிறுவினார். படிக்காத மேதை என்ற புகழுக்கு சொந்தக்காரராக இருக்கும் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் அனை அனைத்து குழந்தைகளும் படிக்க வேண்டும் என, கல்வி கற்க வேண்டும் என சத்துணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். ஏழை மாணவர்களும் படிக்க வேண்டும் என இலவச கல்வி மற்றும் பள்ளிக்கூடங்களை நிறுவினார். குடும்ப வாழ்க்கை குடும்ப வாழ்க்கை ஆட்சி முறை என அனைத்திலும் சிறந்து விளங்கியவர். அரசியலில் மிக உயர்ந்த இடத்திற்கு போனாலும் வாழ்நாள் முழுவதும் எளிமையாக வாழ்ந்தவர். தன்னலம் கருதாமல் பிறர் நலம் கருதி வாழ்ந்த தியாக செம்மல் பெருந்தலைவர் காமராஜர் ஆவார். புகழின் உச்சத்தை அடைந்த காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் தேதி உலகை விட்டு பிரிந்தார். நன்றி, வணக்கம்.